திருநங்கைகளும் சில மாற்றுத்திறனாளிகளும் பயங்கரமாக கோவப்படுறாங்க, கை நீட்டி காசெல்லாம் வாங்குறாங்கன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. முதல்ல நாம் என்ன பண்ணி வச்சிருக்கோம்னு யோசிச்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த ஒரு பிறப்பிற்கு அவங்க காரணமாக, அந்த உருவத்திற்கு அவங்க காரணமாக, அவங்க விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயமா? அதுவே கிடையாது. அது புரியாமல் சில பேர் கேலி கிண்டல் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரியான உருவத்தினால எத்தனை பேருடைய கேலி கிண்டல் அனுபவிச்சிருப்பாங்க, எத்தனை ரணத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க மற்றவங்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பு உணர்வு வருது. முதல்ல நாம் நல்லபடியாக நடந்துக்கணும். இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு மனுஷன் போயிட்டுருக்கானே, அவனே இன்றைக்கி நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணுறான் அப்படின்னு அவங்களை எவ்வளோ தூரம் ரணப்படுத்தியிருந்தா அவங்க அந்த அளவுக்கான கோபம் வரும். முதல்ல பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுங்க. ஒரு திருநங்கையாக இருக்கட்டும், இல்லை உருவத்தில் வித்தியாசமாக இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் சமந்தான். ஒருத்தனுடைய திறமையை தான் கவனிக்கணுமே தவிர அவனுடைய உருவத்தை கவனித்து ஒருத்தனை எடை போடுறது ரொம்ப மோசமான ஒரு கேவலமான ஒரு செயல் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இந்த காலத்துலலாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு தோல்வி, சின்னதாக ஒருத்தனை கேலி கிண்டல் பண்ணிட்டாலே போய் சூசைட் பண்ணிக்கிற ஒரு மனப்பான்மைங்கிறது நிறைய பேருக்கு வரும். நான் அந்த மாதிரியான உலகம். ஆனால் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ ரணங்களையும் எவ்வளோ வேதனைகளையும் அனுபவிச்சாலும் இந்த உலகத்தில் வாழ நினச்சி வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் தான். அந்த மாதிரி எடுத்துக்கங்க தயவு செஞ்சு.